எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பிரெட் பால்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு எண்ணெய், 1/4 கப்பு முட்டைக்கோசு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். சோள மாவு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கணும். 1/4 கப்பு கேரட்டு, 1/4 கப்பு வெங்காயம், 1/4 கப்பு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுக்கிறணும். 10 ப்ரெட்டு பீஸு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கணும். நம்ம பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் நான். கட் பண்ணி வச்சுட்டு இருந்த ஒவ்வொன்றா போடணும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, புதினா, மல்லி, இது வந்து முட்டைக்கோசு 1/4 கப்பு, கேரட்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையுமே அப்படியே வந்து ஒவ்வொன்றா போட்டு நல்லா கிண்டிக்கிறணுங்க. அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா அப்படியே வதக்கிக்கிறணுங்க. வதக்கி வரப்போம்போது லாஸ்ட்டாக அந்த மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதையும் கொட்டி நல்லா தேவையான அளவு அப்படியே கிளறி விட்டுட்டோம்னா இது நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெட்டு துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக அப்படியே தண்ணியில் நனைச்சி அதை வந்து அப்படியே பிழிஞ்சு வச்சுக்கிறணும். இது சோள மாவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஓரங்கள் வந்து விரிசல் படாமல் இருக்கிறதுக்காக இந்த சோள மாவில் வந்து, அது இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவில் பதத்தில் கிளறி வச்சுக்கிறணும். இப்போ பால்ஸ் பிடிச்சி வச்சுக்கிறணுங்க. நம்ம அந்த இதை ஆறுன உடனே அந்த பூரணத்தை வந்து பால்ஸ் பிடிச்சி வச்சுக்கிறணும். இப்போ ப்ரெட்டை பீஸை வந்து நல்லா நனைச்சிட்டு, தண்ணியில் நனைச்சிட்டு அந்த ப்ரெட்டை வந்து அதில் வந்து அந்த உருண்டையை வச்சு அப்படியே ஃபுல்லாக உருண்டை பிடிக்கணுங்க. அது வந்து விரிஞ்சிராமல், எண்ணெயில் போட்டோன்னே விரிஞ்சிராமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த சோள மாவை நம்ம வந்து அந்த மாதிரி லைட்டாக வச்சுட்டு போட்டு பொரித்து எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடிங்க. நாங்கள் பொரித்து தட்டில் வச்சு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளாகவே பொரித்து பொரித்து சாப்பிட்ருச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பிள்ளைங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மொத மொத இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. நல்ல ஈவினிங் டைமில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு நான் செஞ்சு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நன்றி.